Hello friends, welcome back to our channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த சீசனில் செவந்தி பூச்செடி எல்லார் வீட்லேயுமே நல்லா பூக்கள் பூத்துட்ருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் கார்டனில் நிறைய பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு சில செடிகளில் மொட்டுக்கள் கொஞ்சம் மலர லேட் ஆகுது. ஸோ அதுக்காக நான் ஒரு உரம் வாங்கிட்டு வந்திருக்கேன். செலவில்லாத உரம் தான். ஸோ நான் அந்த உரம் எப்படி செடிகளுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ அது என்ன உரம்னு நம்ம வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கார்டன் வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த உரம் வந்து கண்டிப்பாக எல்லாருமே யூஸ் பண்ணலாம். அதுவும் இந்த மழைக்காலத்தில் தான் இது யூஸ் பண்ண முடியும். இந்த வின்டர் சீசன் சொல்கிறோம் இல்லையா, அந்த அக்டோபர் டு ஜான்வரி அல்லது ஃபெப்ரவரி வரைக்கும் தான் நம்ம வந்து இந்த உரம் செடிகளுக்கு கொடுக்கலாம். எல்லா விதமான பூச்செடிகள், காய்கறி செடிகளுக்குமே நம்ம இந்த உரம் கண்டிப்பாக கொடுத்துட்டு வரலாம். செடிகளோட நல்லா வளர்ச்சி இருக்கும், நிறைய அறுவடை பண்ணலாம், நிறைய பூக்கள் வரும். ஸோ அது என்ன உரம்னு நம்ம பார்க்கலாம். என்னோடய செவந்திப்பூ செடியில் பார்த்தீங்கன்னா மொட்டுக்கள் வந்து மலர்றதுக்கு ரொம்ப லேட்டாக ஆணுச்சு. கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா செடிகளுக்கு வாழைப்பழத்தோல் உரம் கொடுத்தேன், வெங்காயத்தோல் ஃபெர்டிலைசர், காய்கறி கழிவுகள் எல்லாமே கொடுத்து பார்த்தேன். எல்லாமே லிக்விடாக தான் கொடுத்தேன். நான் மழை கொஞ்சம் இல்லாமல் இருந்துச்சு. ஸோ அந்த ஃபெர்டிலைசர் கொடுத்து பார்த்தேன். ரிசல்ட் எனக்கு சரியாக கிடைக்கல. சிவந்தி பூச்செடியில் மொட்டுக்கள் நிறைய இருந்தது. பட் வந்து மலரத்துக்கு கொஞ்சம் லேட்டான மாதிரி இருந்தது. ஸோ என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது எனக்கு ஞாபகம் வந்துச்சு சட்டுன்னு. என்னென்னு பார்த்தோன்னா, நான் வந்து வருஷ வருஷமே இந்த உரம் யூஸ் பண்ண தான் செய்வேன். பட் அது வந்து வின்டர் சீசனில் தான், இந்த டைமில் தான், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி ஒரு 4 மாதம் அல்லது இந்த ஃபெப்ரவரி கூட சேர்த்துக்கலாம். வெயில் அதிகமாக இருந்தால் அதுக்கு அந்த உரம் எடுக்கக்கூடாது. ஆட்டுச்சாண உரம் பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஆட்டுச்சாண உரம் வந்து இந்த வின்டர் சீசனில் பூச்செடிகள், காய்கறி செடிகள், கொடி வகை செடிகள் எல்லா செடிகளுக்குமே நம்ம கொடுக்கும்போது நிறைய மொட்டுக்கள், பூக்கள் பாருங்கள். இப்போ வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு நான் அந்த உரம் கொடுத்து. இப்போ செடிகள் ஃபுல்லாகவே எனக்கு பூக்கள் மலர ஆரம்பிச்சிருச்சு. கொத்து கொத்தாக எனக்கு நிறைய பூக்கள். தினமும் பூஜைக்காக இந்த தட்டு நிறையவே நான் வந்து பூக்கள் பறிச்சிடுவேன். அவ்வளோக்குள்ளே எனக்கு நிறைய மொட்டுக்களும் பூக்களும் நல்லா பூத்து குலுங்குது. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது நம்ம கார்டன். ஸோ இதுக்கெல்லாமே இந்த ஆட்டுச்சாண உரம் தான் காரணம். அதுவும் நல்லா காஞ்ச சாணம் எருவாக இருக்கணும். ஸோ அதுதான் மெயின் நம்ம பார்த்துக்கணும் முக்கியமாக. ஏன்னா வந்து பச்சையாக இருந்துச்சுன்னா அதில் வந்து புழு பூச்சிலாம் வந்துடும், செடியை நமக்கு வம்பாக்கி விட்டுரும். அதனால நம்ம வந்து நல்லா காய வச்சிடணும். ஸோ பச்சையாக கிடச்சிது அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா வெயில் அடிக்கும்போது நல்லா வெயில் படுற இடத்துல காய வச்சுடுங்க. 1 வீக் அல்லது ஒரு 10 டேஸ்க்கு காய வச்சுட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறமா எடுத்து செடிகளோட வேர் பக்கத்துலேயே நம்ம போட்டு விட்டு தண்ணீர் விட்டுட்டு வரலாம். மொட்டுக்கள் சீக்கிரமாக மலரலை, குட்டி குட்டியாகவே இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த உரங்களை கண்டிப்பாக கொடுத்துட்டு வாங்க. நான் வந்து கொடுத்து 1 வீக்லேயே எனக்கு நல்ல ரிசல்ட். நான் இது கொடுத்துட்டு ஊருக்கு போயிட்டேன், அம்மா வீட்டுக்கு இந்த லீவுக்கு பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டேன். ஸோ நான் வந்து பார்க்கும்போது எல்லா செடியிலையுமே மொட்டுக்கள் நல்லா மலர்ந்து பூக்கள் பூத்து குலுங்கிக்கிட்டு இருந்தது. ஸோ நான் வந்து தினமும் பூஜைக்கு இந்த பூக்களை தான் இப்போ பறிச்சிட்ருக்கேன். ஸோ தரையிலையும் நிறைய செடிகள் வச்சுருக்கேன், தொட்டிலையும் நிறைய செவந்தி பூ செடி வச்சுருக்கேன். ஸோ எல்லா தொட்டிலையுமே நான் நல்லா போட்டு விட்டுட்டேன். பூக்கிற செடிகள், மொட்டு வச்சுருக்கிற செடிகள் எல்லாமே நிறைய போட்டு விட்டு தண்ணீர் விட்டுட்டேன். ஸோ இது வந்து நம்ம வந்து இன்னும் ஒரு 1 வீக்கில் நமக்கு நல்லா மொட்டுக்கள் பெரியதாகும் அப்படின்னு நினைக்கலாம். பாருங்கள், இந்த நாற்று வந்து இப்போ தான் நான் ரீசெண்டாக ஒரு கட்டிங்ஸ் எடுத்து வச்சேன். இதுவும் நமக்கு நல்லா வேர் விட்டு வளர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இந்த செடிக்கும் நான் இந்த உரம் கொடுத்துட்டேன்.
பூச்செடி, காய்கறி செடி எல்லா செடிகளுக்குமே இந்த ஆட்டுச்சாண உரம் இந்த மழைக்காலத்தில் நம்ம வந்து கொடுக்கும்போது செடிகளுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி ஊக்கியாக இருக்குது. மாட்டுச்சாண உரம் எப்படி இருக்குதோ அதோட நமக்கு பலன் வந்து இந்த ஆட்டுச்சாண எருவுலையும் நமக்கு கிடைக்கிது. ஸோ அதனால் நம்ம வந்து பூச்செடிகள், காய்கறி செடிகள், கொடி வகை செடிகளுக்கெல்லாம் யூஸ் பண்ணும்போது நமக்கு சீக்கிரமாகவே ரிசல்ட் கிடைக்கிது, நல்ல ஒரு பலனும் கிடைக்கிது ஃப்ரெண்ட்ஸ். வெயில் காலத்தில் நம்ம எப்படி செடிகளுக்கு லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்குறோமோ, அதாவது பஞ்சகாவியம், மீன் அமிலம், இந்த மாதிரியான லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ் நம்ம நிறைய கொடுத்துட்டு வருவோம். அப்போ தான் செடிகளுக்கு நல்ல வளர்ச்சி கொடுக்கும். ஸோ அதே மாதிரி தான் இந்த மழைக்காலத்தில் நம்ம வந்து இந்த மாதிரியான காய்ஞ்ச ஆட்டுச்சாண எரு, மாட்டுச்சாண எரு செடிகளுக்கு கொடுத்துட்டு வரும்போது நல்ல ஒரு பலன் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மழைக்காலத்தில் நம்ம வந்து மழை பெஞ்சிட்ருக்க டைமில் செடிகளுக்கு உரம் கொடுக்க தேவையில்லை. மழை பெய்யாத டைமில், அதாவது ஒரு 10-20 நாளைக்கு ஒரு தடவை தான் மழை பெய்யுது, ஒரு மாதத்துக்கு அப்புறமா மழை பெய்யுது, இந்த மாதிரியான டைமில் நம்ம வந்து இந்த உரம் கொடுக்கலாம். ஸோ இந்த உரம் வந்து நமக்கு மழைக்காலத்தில் மழை பெஞ்சிட்ருக்க டைமில் அதிகமாக யூஸ் ஆகாது. ஏன்னா மழை தண்ணீரில் இருக்கிற சத்துக்கள் வச்சு செடிகள் நல்லா வளர ஆரம்பிச்சிடும். சிலர் வந்து மழை தண்ணீரை ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, நானும் ஸ்டோர் பண்ணி செடிகளுக்கு மழை இல்லாத டைமில் செடிகளுக்கு கொடுப்பேன். அந்த மழை தண்ணீரும் காலி ஆகிடுச்சுன்னா நம்ம வந்து இந்த மாதிரியான உரங்கள் கொடுத்து செடிகளுக்கு நல்லா மொட்டுக்களை நல்லா வளர வைக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரியான உரங்கள் கொடுக்கலாம். என்னோடய கிரவுண்ட் கார்டனில் பார்த்தீங்கன்னா தரையில் இருக்கிற செடிகளுக்கு, தொட்டியில் இருக்கிற செடிகளுக்கு நான் வந்து இந்த உரம் எல்லாமே கொடுத்துட்டேன். நல்லா கொடி வகை, அதாவது பீர்க்கஞ்செடி, அப்புறமா பீர்க்கங்கொடி, அப்புறமா கத்திரி, தக்காளி எல்லா செடிகளுக்குமே நான் வந்து இந்த உரம் போட்டு விட்டுட்டேன். ஸோ 1 வீக்குக்கு அப்புறமா நம்ம வந்து இதை பார்க்கும்போது எல்லா செடிகளையுமே பூக்கள் நல்லா மலர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது நம்ம கார்டன். ஸோ இது மட்டும் இல்லை, காஸ்மாஸ், ஜீனியா, பால்சம் எல்லா செடிகளுக்குமே போட்டு விட்டேன். எல்லா செடிகளுமே பூக்கள் பூத்து குலுங்குது. நம்ம கார்டனே பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருக்கா எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க. பூச்செடி விதைகளும் அவைலபிளாக இருக்குது, வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.